அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டில் முதல் முறையாக உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். எனவே அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் தை திருநாள் வாழ்த்துக்கள். இன்று முக்கியமாக ஒரு சில கருத்துக்களை தெளிவுபடுத்துவதற்காக பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கான ஆண்டு. எனவே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்தில் தங்களுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பு அனுப்புவதற்கும் ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெறுவதற்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் முனைப்பு காட்டி வருவார்கள். அதனுடைய அடிப்படையில் புதிய தமிழகம் கட்சியும் கடந்த இரண்டு வருடங்களாக தொடர்ந்து ஆயிரக்கணக்கான கிராமங்களிலே கொடியேற்றியும் கடந்த ஏழாம் தேதி அன்று மதுரையில புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாட்டை சிறப்பாகவும் நடத்தினோம். அந்த மாநாட்டிலேயே நாங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகத்தை விரைவிலே அறிவிப்போம். குறிப்பாக புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில உயர்மட்ட குழு ஒரு எண்பது பேர் கொண்ட ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழுவில அவனுடைய கருத்துக்களை கேட்டும், அதே போல ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் உடைய கருத்துக்களை கேட்டும் அறிவிப்போம் என்றும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். பொதுவாக தமிழ்நாட்டிலே வந்து முன்கூட்டிய வழக்கமாக வழக்கத்துக்கு மாறாக இந்த ஆண்டு தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பாகவே பரபரப்பு தொற்றிக் கொண்டிருக்கிறது. அதனால் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் இன்னும் வந்து மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தான் தேர்தல் வரவிருக்கிறது. அதுக்கு முன்பாகவே எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் பணிகளை துவக்கி நடத்தி வருகிறார்கள். இதில் மிக முக்கியமாக கடந்த இரண்டு மூன்று தினங்களாக தொடர்ந்து சில ஊடகங்களில் எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு குறித்து செய்திகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. அதுவும் குறிப்பாக பல ஊடகங்களில் நாங்கள் நேற்றைய செய்தியில் நாங்கள் வந்து இன்று மதுராந்தகத்தில் நடைபெறுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறோம் என்பது போன்ற செய்திகள் பரவியது. நேற்று உடனடியாக அனைத்து பத்திரிகையாளர்களையும் சந்திப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. எனவேதான் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்து அதற்கான தன்னிலை விளக்கத்தை அளிக்க விரும்புகிறேன். சட்டமன்ற தேர்தலை பொறுத்தமட்டிலும் புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் இன்றும் இந்த நிமிடம் வரையிலும் முடிவு செய்யவில்லை. யாருடன் கூட்டணி அல்லது எப்படிப்பட்ட கூட்டணி என்பது குறித்து இன்னும் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து வருகிறோம். கூட்டணி என்பது வெறுமனே ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. மாறாக அதில் பல்வேறு விதமான அம்சங்கள் அடங்கியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டணிக்கு செல்லுகின்ற பொழுது அந்த கட்சி எத்தனை இடத்திலே போட்டியிடும், எந்தெந்த இடத்திலே போட்டியிடும் போன்ற பல்வேறு விஷயங்கள் மட்டுமல்லாது மிக மிக முக்கியமாக எங்களை பொறுத்த மட்டிலும் நாங்கள் இந்த சட்டமன்ற தேர்தலை மிக முக்கியமாக கொள்கை ரீதியாக அணுக முடிவு செய்திருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டை மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய மதுவிலக்கு, அனைத்து துறைகளிலும் மிதமிஞ்சி இருக்கக்கூடிய ஊழல், கனிமவள கொள்ளை, அதே போல அரசு வேலை வாய்ப்புகளுக்கு ரேட் பேசக்கூடிய நிலைமை, அதனால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமை, இது போன்ற முக்கியமான அம்சங்களை மனதிலே வைத்துத்தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொள்கை ரீதியான ஒரு நல்ல ஆட்சி அமைப்பதற்கு உண்டான வியூகத்தை நாங்கள் வந்து தொடர்ந்து சிந்தித்தும் அதுக்கான திட்டங்களை நாங்கள் வகுத்து வருகிறோம். எனவே இந்த நிமிடம் வரையிலும் புதிய தமிழகம் கட்சி அந்த கூட்டணியில் செல்கிறது, இந்த கூட்டணியில் செல்கிறது என்பது வந்து வதந்திகளை தவிர அவைகள் வந்து எதுவும் வந்து அவைகள் வந்து புதிய தமிழகம் கட்சியிலிருந்து கொடுக்கப்பட்ட செய்திகள் அல்ல. எங்களுடைய நிலைப்பாட்டை இன்னும் வந்து ஓரிரு நாளில் அது வந்து அதிகபட்சம் ஒரு வார காலத்துக்குள்ளாக நாங்கள் வந்து எப்படிப்பட்ட கூட்டணியில அமைப்போம் அல்லது பெரு பங்கு பங்கு பெறுவோம், அதனுடைய நோக்கம் என்பதை வந்து நாங்கள் தெளிவுபடுத்துவோம்.
வேறு யாரும் உங்களை தொடர்பு கொண்டாங்களா சார் கூட்டணி தொடர்பாக பேசுவதற்கு?
அதாவதுங்க, கடந்த காலங்களில் அதாவது தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்னெல்லாம் வந்து இருக்கிற போது வந்து அன்றைய திமுகவினுடைய தலைவர் கலைஞர் அல்லது வந்து அண்ணா திமுகவினுடைய மேடம் ஜெயலலிதா அவர்கள் அவங்கெல்லாம் சில வழிமுறைகளை வைத்திருந்தார்கள். ஒன்றும் அவங்களே இப்ப கலைஞரெல்லாம் வந்து அவரே பேசியிருக்கிறார், மேடம் ஜெயலலிதா அவர்களும் அவங்களே பேசிக்கிறாங்க. அதுபோக உயர் இருக்கக்கூடிய திமுகன்னு சொன்னா ஆற்காடு வீராசாமி நேரடியாக பேசுவார். ஏடிஎம்கேனா அவங்க உயர்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களை நாலு பேர் அனுப்பிச்சு விடுங்க பார்ப்பாங்க, அப்படியெல்லாம் உண்டு. அது போன்று வந்து இப்போ இந்த இந்த மாதிரி இப்பொழுதெல்லாம் வந்து அந்த மாதிரி நடைமுறைகள் வந்து ஆஹ் இது இதுவரையிலும் யாரிடத்திலிருந்தும் அது போன்று வந்து அதிகாரபூர்வமாக தலைமையிலிருந்து அப்படியெல்லாம் ஒரு அப்ரோச் இன்னும் நடைபெறலை.
இந்த தேவேந்திர குல வேளாளர் வந்து வெறும் பேரு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க, ஆனா அவங்களுக்கான ஓபிசி பட்டியல சேர்த்தவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நீங்க பேசிட்டு இருந்தீங்க சார். அது என்ன நிலைமை சார்?
நான் இந்த தீர்மானத்தை கூட கொடுத்துக்கிறேன், ப்ளீஸ் ரீடிட்டுங்க. அதெல்லாம் நாங்கள் வந்து கூட்டணி அறிவிக்கிற போது அதை பற்றியெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். இப்பொழுது அது மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிக்கிறேன், அது குறித்து தெளிவாக தெரிய நிறைவேற்றிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இப்பொழுது செய்தி ஊடகங்கள் வரக்கூடிய செய்திகள் வந்து இந்த மேடைக்கு போகிறோம் இந்த மேடைக்கு போகிறோங்கிற செய்திகள் வந்து அவைகள் அவைகள் சரியானது கிடையாது. எங்களுடைய நிலை நாங்கள் இன்னும் எங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான நிலைப்பாட்டை நாங்கள் இன்னும் வந்து முடிவு செய்யல. முடிவு செய்த பிறகு நாங்கள் அறிவிப்போம். அதுதான் வந்து
நீங்க சார் கலைஞர் ஜெயலலிதா மாதிரியான வழிமுறைகள் இப்ப இல்லை அப்படின்னா நேரடியாக
சார், ஆட்சி அதிகாரி
இல்ல அது மாதிரி இல்லைன்னு சொல்ல, அது மாதிரி யாரும் அந்த அந்த மெத்தட்ல இன்னும் அணுகலைன்னு அர்த்தம். இல்லைன்னு சொல்ல, அந்த மாதிரி அபிஷியலா இன்னும் யாரு அந்த மாதிரி ஒரு முறையில இருந்து இன்னும் வரல அப்படிங்கிறது தான் சொல்றேன்.
அதிகாரப்பூர்வமா யாரும்
அது அதிகாரப்பூர்வமான மெத்தடுகளை இன்னும் வந்து அப்ரோச் பண்ணலைங்க.
அதிமுக திமுக சொல்றீங்களா சார்?
அது எப்படிங்க?
அதிமுக திமுக இருந்து அந்த அணுகுமுறை இல்லைங்கிறீங்க இப்ப இருக்கிற கட்சி.
இல்ல இல்ல, அதாவது வந்து பொதுவான இன்னும் வந்து அந்த மாதிரி மெத்தடுகள் இன்னும் அணுகப்படல அப்படிதான்.
நேரடியா பண்ணலைன்னா மறைமுகமா ஏதாவது வந்து
இல்ல, மறைமுகங்கிறதுக்கெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் சொல்ல முடியாது. அது அதாவது பொதுவாக தேர்தல் அணுகுமுறைகள் வந்து இப்படித்தான் மெத்தடு இருக்கும். அந்த மாதிரி மெத்தடு நாங்கள் ஒன்றும் இந்த தேர்தலில் ஒன்றும் பார்க்கல, அவ்வளவு.
நீங்களே
தமிழக வெற்றி கழகம் கூட ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்தது?
கூட்டணி கூட்டணியில பங்கு அப்படிங்கறது
இல்ல, நாங்கள் இன்னும் அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் போகல. அது எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது வேறு. இப்பொழுது வந்து இன்னும் அதை வந்து அது பேசுற போது தான் அதெல்லாம் பேச முடியும். இன்னும் அந்த மாதிரி நிலைகள் இன்னும்
கூட்டணி ஆட்சி, அதாவது எந்த ஆட்சியில பங்கு தரப்புல
இல்ல இல்ல நாங்க வந்து இப்ப அந்த மாதிரி ஒரு கண்டிஷனோட எல்லாம் எதையுமே அணுகல. பொதுவா வந்து முதல்ல வந்து முத பேச்சுவார்த்தைங்கிறது அதிகாரப்பூர்வமாக யார் அழைக்கிறாங்க, யார் பேசுறாங்க, அவங்க கூட பேசலாமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குதுங்களா. அந்த மாதிரி வந்து இன்னும் வந்து நாங்க எந்த
தமிழக வெற்றி கழகத்தோட போவதற்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குதா?
இல்லை, இப்ப நாங்க வந்து நாங்க வந்து அவர் மைண்ட் is open. நாங்கள் வந்து திறந்த இதோடு இருக்கிற நாங்கள் வந்து சில அம்சங்களை நான் சொல்லிக்கிறேங்க. அதாவது தமிழ்நாட்டில் கடந்த பல வருடங்களாக அந்த மதுவில மதுவால் வந்து இளைஞர்களும் பல குடும்பங்களும் மிகப்பெரிய அளவுக்கு சீரழிந்து வருகின்றன. எனவே அந்த அதிலிருந்து தமிழக மக்களை வந்து விடுதலை செய்யணுங்கிறது புதிய தமிழகம் கட்சியினுடைய மிக முக்கியமான நிலைப்பாடு. அதே போல அரசனுடைய துறைகளுக்கு ஒரு சத்துணவு அமைப்பாளராக இருந்தாலும் அங்கன்வாடி அமைப்பாளராக இருந்தாலும் கூட எட்டு லட்சம் கொண்டா பத்து லட்சம் கொண்டான்னு சொல்லக்கூடிய ஒரு மோசமான நிலைகள் இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய அனைத்து துறைகளிலுமே ஊழல் மிதமிஞ்சி இருக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது. இது போன்ற முக்கியமான மண் அம்சங்களை வைத்து நாங்கள் வந்து இந்த தேர்தலை அணுக முடிவு செய்திருக்கிறோம்.
இதெல்லாமே காலங்காலமா இருக்கக்கூடிய பிரச்சனை தான்.
சார், மாநாட்டுல வந்து கூட்டணி ஆட்சி
எப்படிங்க?
இது எல்லாமே காலங்காலமா இருக்கக்கூடிய பிரச்சனை.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. காலங்காலமா இருக்கக்கூடிய பிரச்சனை கிடையாதுங்க. அரசு ஒரு அரசு அமைவது மூலமாக தான் இதுக்கெல்லாம் தீர்வு. நல்ல அரசு அமைவது மூலம் தான் தீர்வு. காலங்காலமா இருக்கக்கூடிய பிரச்சனை கிடையாதுங்க.
இல்ல தீர்மானம்
காலங்காலமே இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைக்கு இந்த தேர்தல் மூலமா தீர்வு.
மதுவிலக்குன்னு சொல்லி எந்த கட்சியுமே இப்ப சொல்லலையா சார்? நீங்க எப்படி அதை கொள்கை ரீதியா அதை எப்படி
இல்ல இல்ல நாங்க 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 அணுகிறோம். நாங்க வந்து அந்த அப்ரோச் கொடுக்குறோம். நாங்க அதை வந்து நாங்கள் பேசுகின்ற பொழுது இதை வந்து ஒரு குறைந்தபட்ச அம்சத்திட்டத்தில் வைக்க முடியுமா என்பதை பற்றியெல்லாம் சிந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இது
சார், மதுரை மாநாட்டுல வந்தா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றுங்க, பதிமான தீர்மானம். ஆனா அது வந்து என்ன, இப்பவே வந்து நீங்க மாத்தி வந்து பேசுறீங்க, அதுல இருந்து அதாவது பின்வாங்கி இருக்கீங்க.
மாத்தி எப்படி
நீங்க வந்து இப்ப திறந்த மனதோட இந்த நிலைப்பாடு முடிவு
இந்த நிலைப்பாடும் இல்லைன்னு சொல்றீங்க
அப்படி அப்படி அப்படின்னு நான் சொல்ல, கூட்டணி யாருட்டு எதுங்கிறது என்னங்கிறத வந்து நாங்க வந்து இன்னும் வந்து எதையுமே யாருகிட்டையும் பேசல அப்படிங்கிறத சொல்றேன்.
அதை பத்தி பேச
அதான்
கூட்டணி ஆட்சியில வந்து சொல்றவங்க கூட தான் கூட்டணி வைப்பீங்களா?
இல்ல, ஆட்சியில் பங்கு ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது உங்க தீர்மானத்துல போட்டிருக்கீங்க.
பங்குங்கிறத வந்து கேட்பீங்களா மாட்டீங்களா?
தீர்மானம் நம்பர் பதிமூணுல போட்டிருக்கீங்க.
போட்டு போட்டிருக்கிற அதுல என்ன மாற்றம் இருக்குது? அதை நான் யார் பேசு பே பே
இல்ல, அந்த நிலைப்பாட்டுல வந்து உறுதியா இருப்பீங்களான்னு கேக்குறேங்க.
உங்களோட பிரியாரிட்டி அந்த கொள்கைக்கு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இருக்குமா சார்?
அதுல இது
அப்படி இருக்கக்கூடிய
அந்த
இல்ல, அதாவது
ஒரு கட்சி
தீர்மானத்தின் அடிப்படையில தான் உங்க பிரியாரிட்டி இருக்குமா?
எதிலிருந்தும் வழுகல. அதாவது நாங்கள் வந்து இன்று கிளியர் பண்ண வேண்டிய விஷயம், நாங்கள் வந்து முக்கியமாக எந்த அரசியல் கட்சியோடும் நாங்கள் வந்து இன்னும் பேசவில்லை. எங்கள் அதுங்கிறது மட்டும் இல்ல, புதிய தமிழகம் கட்சியினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை. முடிவு செய்கின்ற பொழுது எதற்காக முடிவு செய்ய என்பது நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதில் பதில் இருக்கும்.
கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளோட தான் கூட்டணி சேருவீங்களா?
இல்ல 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 இல்ல
கூட்டணி ஆட்சின்னு சொல்ற கட்சிகளோட தான் கூட்டணி சேருவீங்களா?
இல்ல இல்ல நாங்க அந்த அதுக்கு அந்த அதுக்கான விளக்கம் இல்லைன்றுங்க.
இல்ல, நீங்க அது வந்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
இன்னைக்கு இல்ல அது
உங்களுடைய தீர்மானத்தின் மீதான நிலைப்பாடு என்ன?
தீர்மானத்தின் அடிப்படையில கேள்வி
இல்ல இல்ல தீர்மானத்தை வந்து நான் கொடுத்திருக்கிறது நல்லா படி, எல்லாம் மொத்த மொத்தம் படிங்க.
எல்லாம் தெளிவா இருக்கு.
அது ஓகேங்க. அதுல முக்கியமான தீர்மானம் தான்
இல்ல
பதினஞ்சு நாள்
ஏங்க, ஐம்பத்தொ
இருக்கு.
அதாவது
ஐம்பத்தொன்பது ஆண்டு கால அவலம்
தீர்மானம் சார் இது.
பதினஞ்சு நாள்ல வந்து நிலைப்பாட்டை மட்டுமே.
போட்டிருக்கீங்க. அதுல அதிமுக ஆட்சி இருக்கு. அப்ப அதிமுக எதிர்க்கிறீங்களா?
அதாவது உங்களுடைய அசம்சனுக்கு வந்து நான் வாய்ப்பு இன்னைக்கு நான் வந்து என்னுடைய தன்னிலை விளக்க வந்து இல்ல தன்னிலை விளக்க
நீங்க கொடுத்த நீங்க கொடுத்த தீர்மானம் ஐம்பத்தி ஒன்பது ஆண்டு காலமா அளவு அவ்வளவு நிலவுதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதிமுகவும் ஆட்சி இருக்கு அப்படின்னா அதிமுக நீங்க எதிர்க்கிறீங்க.
இல்ல அதாவது
மாற்றா அதிமுக திமுக இல்லாத வேற மாற்றம் போறீங்களா?
பல்வேறு விஷயம் பல்வேறு விஷயங்கள் நூறு வருடமா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது, இருநூறு வருடமா இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குது, ஐநூறு வருட பிரச்சனைகள் இருக்குது சமுதாயத்துல. ஆச்சுங்களா? கிராமங்களுக்கு போகின்ற பொழுது இன்னும் குடிநீர் கூட கிடைக்காத நிலையில் எண்ணற்ற ஆயிரக்கணக்கான கிராமங்கள் இருக்குது. ஆஹ் தெருச்சாலைகள் இல்லாத பிரச்சனைகள் இருக்குதுங்க, மயான வசதிகள் இல்லாத இருக்கிறது. இதையெல்லாம் விட்டு விட்டு எப்படி வந்து நாங்கள் வந்து சிந்திக்க முடியும்? எனவே வந்து இப்ப இன்னைக்கு வந்து ஒரு தன்னிலை விளக்கம் முதல்ல வந்து நாங்கள் இங்க மேடைக்கு போறோம், அங்க மேடைக்கு போறோம்னு செய்திகள் வந்து அடிக்கடி வருகிறது. அது வந்து எல்லா தனித்தனியா ஒரு ஊடகத்தில் பேச முடியல. அதனால வந்து எங்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை என்ன நாங்க கொள்கையில கொடுத்துக்கிறோமோ, என்ன அடிப்படையா வச்சுக்கிறோமோ அதையெல்லாம் மனதிலே வைத்து எங்களுடைய கூட்டணி நாங்கள் அறிவிக்கின்ற பொழுது அதையெல்லாம் தெளிவுபடுத்துவோம். இப்பொழுது வந்து கடந்த இரண்டு நாட்களாக வரக்கூடிய செய்திகள் வந்து அது சரியானதல்ல, எங்களுடைய கட்சியின் சார்பாக கொடுக்கப்பட்டது கிடையாது.
ரெண்டு கட்சியுமே ஒரே நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க.
விஜயோட இணைஞ்சிருக்கீங்களா சார்?
மது விலக்கா தான் எல்லா விஷயத்திலும் ரெண்டு கட்சி ஊழலையும் ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு கட்சி தாண்டி நீங்க எந்த கட்சியை ஓகே பண்ணுவீங்க? ஏன்னா உங்க கொள்கையை நீங்க சொல்றீங்க இல்லையா, என்னோட கொள்கையெல்லாம் இதெல்லாம் என்னோட கொள்கை, இந்த
இல்ல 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 இல்ல
புதியவர்களோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா சார்?
மாதிரி விஷயம்லாம் இருக்கு.
சார், உங்க தீர்மானம் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியில் ஆட்சிங்கிறீங்க.
இல்ல
கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து அந்த விஜய் ஆரம்பிச்ச கட்சி மட்டும் தான் இப்ப சொல்லியிருக்காங்க. கூட்டணியில் வந்து நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். அப்படிங்கிறது உங்க பயணம் விஜயோட இருக்குமா?
இல்ல இப்ப வந்து எல்லாமே நாங்கள் வந்து பரிசீலனை செய்து கொண்டிருக்கோம். இது வந்து கூட்டணி ஒரு மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், உயர்மட்ட குழு இருக்கிறது. நாங்க இதையெல்லாம் மனசுல வச்சு நான் நானே சொல்லிட்டேன், கொள்கை அடிப்படையில் சொல்லிட்டேன். அந்த கொள்கையெல்லாம் எதோட சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு நாங்க எதுக்காக யார்கிட்ட கூட்டணி சேர்றோங்கிறத வந்து அறிவிப்போம். இப்பொழுது வந்து நான் இன்னைக்கு சொல்ல விரும்புறது, வரக்கூடிய செய்திகள் நாங்கள் கொடுக்கக்கூடிய செய்தி அல்ல. எங்களுடைய முடிவு இன்னும் நாங்க எந்த முடிவும் எடுக்கல. முடிவு எடுத்த பிறகு தெளிவாக அறிவிப்போம். அது வேறு.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆட்சியில் அதிகாரம்ங்கிற ஆட்சியில் அதிகாரம்ங்கிறதுல நீங்க வந்து இப்ப காம்ப்ரமைஸ் ஆகுறீங்களா?
அப்ப வந்து திமுக கூட கூட்டணி சேர மாட்டீங்களா
ஆட்சியில் அதிகாரம் அதுல வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி காம்ப்ரமைஸ் ஆகுறாரு.
ம் இல்ல நான் இது குறித்து நான் அடுத்த மீட்டிங்ல பேசுற போது இதுக்கெல்லாம் வந்து நான் பதில் சொல்லுவேன், சரிங்களா? இன்னைக்கு வந்து நான் கூட்டிருக்கிறது கூட்டணி குறித்து பேசுவதற்காக அல்ல. நான் கூட்டல, நான் யாரோட கூட்டணி போறதுக்காக அல்ல. கூட்டணி குறித்து புதிய தமிழகம் கட்சி இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை. முடிவெடுத்த பிறகு அது குறித்து விளக்குகின்ற பொழுது அதுக்கான காரணங்கள் முழுமையாக அதில் வந்து தெரிவிப்பேன்.
சார்?
டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கொஞ்சம் குழப்பத்துல இருக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆட்சி மாற்றம் சொல்லி தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்க
எந்த விதமான குழப்பத்துக்கும் என்றும் ஆளாவதே இல்லை, தெளிவா இருக்கிறோம்.
திமுக கூட்டணியோ இல்ல அதிமுக தலைமையிலான கூட்டணியோ ஆட்சியில பங்குங்கிறதுக்கு அவங்க ஒத்து போகல. ஆனா நீங்க ஆட்சியில பங்குங்கிறத பிரதானப்படுத்தும் போது அதை சொன்ன விஜய் கூட நீங்க போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்ல, அதாவதுங்க, நான் நான் இன்னைக்கு நான் சொல்ல வந்தது இல்ல இல்ல அதை அதெல்லாம் வந்து இப்பொழுது வந்து நான் யாரையும் மனசுல வச்சு பேச முடியாது.
வாய்ப்புகள் இருக்குமா?
புதிய தமிழகம் கட்சி இந்த நிமிடம் வரையிலும் எந்த நிலைப்பாட்டையும் முடிவு செய்யவில்லை. ஓரிரு நாளில் அது அதிகபட்சம் ஒரு வார காலத்துக்குள்ளாக நாங்கள் வந்து முடிவு செய்வோம். முடிவு செய்து அப்பொழுது வந்து எதற்காக கூட்டணி சேர்ந்திருக்கிறோம், அதில் என்னென்ன அப்படிங்கிறது அதுல நான் விளக்க முடியும்.
சார், நீங்க குறிப்பிட்ட
சார்.
சார் நீங்க குறிப்பிட்ட
மேடைக்கு போகல அப்படிங்கிறத மறுப்பு என்டிஏ மேடைக்கு போகல அப்படிங்கிறத மறுப்பதற்காக அழைத்திருக்கேன்னு சொல்றீங்க.
அது அதுக்குதான் அது
அப்ப தீர்க்கமா இருக்கீங்க, என்டிஏ பக்கம் நான் போகலைங்கிறத சொல்றதுக்கான ஒரு கூட்டமா சார்?
இல்ல, அதாவது நாங்க முடிவு, நாங்க வந்து நான் தான் சொல்லிட்டேன், ஒரு கொள்கை முடிவு, ஒரு கட்சியினுடைய அப்படி ஏனோ தான் என்று ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்வது மூலம் அம்மா ஒரு கட்சியை வந்து கூட்டணி சேர முடியுமா? அதனால வந்து அப்படி இல்லை. ஒரு கட்சி கூட்டணி போற போது சில பல்வேறு விஷயங்கள் அடங்கியிருக்குது. அதையெல்லாம் பண்ணுதான் வழக்கமா என்ன செய்வாங்க, ஒரு முறை இரண்டு முறை மூன்று முறை பேசி போகின்ற போது கையெழுத்து, அதாவது இத்தனை சீட்டு, இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா முடிவு பண்ணி அது அதுதான் அறிவிப்பாங்க. அதுதான் கூட்டணியா இருக்க முடியும். அப்படி இல்லாம மேடை ஏறுவதாக ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி வந்து அது சரியானதல்ல.
சார் நீங்க
நாங்க இன்னும் எந்த விதமான முடிவு எடுக்கல. முடிவு எடுக்கிற போது நாங்க சொல்றோம்.
சட்டமன்ற தேர்தலில் கிருஷ்ணசாமி தனித்து விடப்பட்டதை உணர்றீங்களா?
ஏன் அந்த மாதிரி கேள்வி வருதுங்க?
இல்ல, எல்லா கூட்டணிகள் திமுக கூட்டணி ஒரு பக்கம்
மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி
யார் எந்த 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 கூட்டணி முடிவு செஞ்சுக்கிறாங்க?
அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி இல்ல, திமுக கூட்டணி ஆதரிக்கிறாங்க, காங்கிரஸ்
தி திமுக கூட்டணியில காங்கிரஸ் முடிவு, திமுக எங்கேயாவது பேசுறாங்க.
சார், அவர் தலைவரை தெளிவுபடுத்தியிருக்காரு.
தி திமுக கூட்டணியில காங்கிரஸ் முடிச்சுட்டாங்களா?
வந்து காங்கிரஸ் கூட்டணியா
இல்ல, அவங்க தெளிவுபடுத்திட்டாங்களா? அந்த திமுக கூட்டணி தான் இருக்கணும் அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாங்க.
தெளிவுபடுத்திட்டாங்க, மாநில தலைவர் தெளிவுபடுத்திருக்காங்க.
சரி, அண்ணா திமுக கூட்டணியில எல்லாரும் தேமுதிக தெளிவுபடுத்திட்டாங்களா?
இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து
சார் இன்னைக்கு கூட்டம் சார் சென்னையில
யாரு
இன்னைக்கு வேணா
கூட்டம்
யாரு யாரு யாரு
வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி
தேசிய ஜனநாயக
யார் யாரு?
என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி
பிரதமர் தலைமையில வந்து நடக்கும்.
அதாவது அவங்க ஒரு கூட்டம் போடுறாங்க. இது ஒரு கூட்டம் இல்லை, இன்னும் நிறைய கூட்டங்கள் நடத்தலாம். மற்றவங்களை பத்தி எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்து we are in a very comfortable position. புதிய தமிழகம் கட்சி தமிழ்நாட்டில் எண்பதுல இருந்து தொண்ணூறு நூறு தொகுதிகளில் மிக வலுவாக இருக்கக்கூடிய கட்சி புதிய தமிழகம்.
தனித்து போட்டி
யார் சொல்லி முடியும்? புதிய புதிய தமிழகம் கட்சி இல்லாமல் தென் தமிழகத்தில் வெற்றி பெற முடியாது, ஆட்சி அமைக்கவும் முடியாது.
இல்ல சார், அதான் சார் நீங்க
அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனால புதிய தமிழகம் கட்சியை புறந்தள்ளி விட்டோ ஒதுக்கிவிட்டோ யாராலும் வெற்றி என்பதை கனவிலும் பார்க்க முடியாது.
அதான் சார் நீங்க குறிப்பிட்ட மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சார் நீங்க குறிப்பிட்ட மாதிரியே
அடுத்த தேசிய ஜனநாயக கட்சி கூட்டத்துல அடுத்த தேசிய ஜனநாயக கட்சி நடத்தக்கூடிய கூட்டத்துல புதிய கிருஷ்ணசாமி அவர்கள் புதிய தமிழகம் இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
இல்ல, இந்த பாருங்க, நாங்க சொல்றேன், அதாவது ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொல்றேன். நான் வந்து நாங்க வந்து புதிய தமிழகம் கட்சிக்குள்ள நிர்வாகிகளோடு நாங்கள் ஆலோசிக்கிறோம். வேற அது முடிச்சிட்டு நாம் அதுக்கு பிறகுதான் நாங்க தெளிவுபடுத்துவோம். நாங்க எங்களுக்குள்ள ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார் நீங்க குறிப்பிட்ட மாதிரியே வழக்கத்தை விட இந்த தேர்தல் வந்து வேகமா வந்து எல்லாருமே கூட்டணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறீங்க.
இல்ல சார், பிரதமர் தலைமையில இன்னைக்கு
அப்படின்னு இருக்கும்போது நீங்க நீங்க இன்னும் இந்த முடிவு எடுக்காத பட்சத்துல
ஆனா வேகமா பேசுறாங்க, ஆனா வேகமா பேசுறாங்க, முயல் மாதிரி ஓடுறாங்க, ஆனா ஆமை மாதிரி தான் போயிட்டு இருக்கிறாங்க.
புதிய தமிழக கட்சி வந்து தனித்து போட்டியிடுற வாய்ப்பா
ஆனா யாரும் ஒரு முடிவுக்கு வரல.
இன்னைக்கு இன்னைக்கான கூட்டத்தில் நீங்க பங்கேற்கிறீங்களா?
இன்னைக்கு அதாவது சார், இன்னைக்கு மதுராந்தகத்துல வந்துட்டு பிரதமர் தலைமையிலான கூட்டம் நடக்குது.
மதுரை கூட்டம் தானே?
அதுல வந்துட்டு ஆக்சுவலா இவர் பியூஷ் கோயல் வந்துட்டு கூட்டணி இது எல்லாத்தையும் வந்து இல்ல சார், நான் முடிச்சிடறேன் சார்.
இல்ல இல்ல அது என்னன்னா நான் கூட இது
அந்த கொஸ்டின் இங்க வந்துட்டு எல்லாருமே பியூஷ் கோயல் வந்துட்டு எல்லாத்தோடய சந்திச்சு பேசியிருக்காரு கூட்டத்துல. நீங்க வந்து ரொம்ப நாள் அவங்க கூட டிராவல் பண்ணிருக்காங்க. நீங்களோ பட் இந்த தேமுதிக இருந்து வந்துட்டு ரெண்டு இது மட்டும் இன்னும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படவும் இல்லை, இல்ல வந்துட்டு ஆக்சுவலா நீங்க கலந்துக்கவும் இல்லை. என்ன காரணம் உங்களை அழைக்காதுக்கு? ஏன்னா நீங்க நீண்ட பயணம் வந்து பாஜகவோட கொண்டிருக்கீங்க.
இல்ல, யாரு அழைக்கல அழைக்கிட்ட அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து அதை அதை பத்தி கருத்தே சொல்ல விரும்பல. அது இல்லை, நாங்க எங்களுடைய நான் இன்னைக்கு தெளிவுபடுத்த விரும்புறது, நாங்கள் வந்து மதுராந்தகம் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போகிறார், முடிவாகிவிட்டது என்று வந்திருக்கக்கூடிய செய்தி அது அவ்வளவுதான். அத மற்றபடியா வந்து
அதிருப்தி இருக்கா சார்?
அதனால நான் யா அதெல்லாம் வந்து அரசியல்ல வந்து நான் அப்படியெல்லாம் யாரையும் குறை சொல்லியோ இது பண்ண சொல்ல விரும்பல. எங்களுடைய நிலைப்பாடு அதுல வந்து அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய செய்திங்கிறது அது சரியானதல்ல. நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் சொல்லி தீர்மானத்துல போட்டிருக்கீங்க. அப்ப திமுக கூட்டணிக்கு நீங்க போக மாட்டீங்களா?
இல்ல, நாங்க வந்து எங்களுடைய நிலைப்பாட்டை வந்து நான் சொல்றேன், அதிகபட்சம் ஒரு வாரம் இல்லை என்று சொன்னால்
தீர்மானத்துல போட்டிருக்கீங்க, பன்னெண்டாவது தீர்மானமா அதை போட்டிருக்கீங்க. அப்ப திமுக கூட்டணிக்கு வேணா நீங்க போக வாய்ப்பு இல்லையா?
நீங்க இல்ல இல்ல அதாவது நீங்க வந்து நீங்க நிறைய கேள்வி கேட்கறீங்க. இன்னைக்கு வந்து
சார், இது பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி போட்ட தீர்மானம் சார்.
இல்ல, நீங்க போட்டிருக்கீங்க, நீங்க போட்ட தீர்மானம் தாங்க, நீங்க போட்ட தீர்மானம் தான்.
வெறும் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி போட்ட தீர்மானம்.
நான் நான் சொல்லிட்டேன்
இல்ல, நீங்க போட்ட தீர்மானத்துல தான் கேட்கிறாங்க.
எல்லா அதாவது நாங்க போட்ட தீர்மானத்திலிருந்து இம்மியழகும் விலகாமல் ஒவ்வொன்றையும் ஆலோசி ஆராய்ந்து அதுல எதெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் வந்து குறைந்தபட்ச அம்ச திட்டத்தில் சேர்க்க வலியுறுத்தித்தான் நாங்கள் வந்து பேசுவதற்கு எங்களுடைய ஆலோசனைகள் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதையெல்லாம் வந்து விரைந்து வந்து அடுத்த மீட்டிங்கில் விரைவில் உங்களை சந்திக்கின்ற பொழுது ஓப்பனா பேச போறோம்.
முதியவர் வருகையின் செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
சார், திமுக போக மாட்டீங்களா
சரிங்க?
விஜயின் செயல்பாடுகளும் வருகை எப்படி சார்
இல்ல, இப்ப இப்ப இன்று வந்து தனிப்பட்ட முறையில எந்த அரசியல் கட்சியோ தலைவர்களையோ பேச இயலாது. எங்களுடைய இது தன்னிலை விளக்கம் ஒன்றுதான் வந்து இன்னைக்கு பிரதானம்.
பிரதானம் சார்?
சார்? பாஜக சைட்ல இருந்து மட்டும் பேசிருக்கீங்களா
மூத்தவர் நீங்க, அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு மட்டும்தான் கேட்கணும்.
இல்ல, அது அது என்ன எங்களுடைய தன்னிலை விளக்கம் தானே தவிர மற்றவர்களை பற்றிய விளக்கமோ
இந்த தாமதத்துக்கு காரணம் என்ன சார்? மத்தவங்க தம்பி கேட்ட மாதிரி ஆல்ரெடி எல்லாருமே ஸ்பீட் அப் பண்ணிட்டாங்க எல்லா அரசியல் கட்சியும். நீங்க வந்து தாமத காரணம் என்ன டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல நாங்க இன்னும் அப்படி நான் சொல்ல டிமாண்ட் இல்ல
சார்? பத்து எம்எல்ஏ சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டும் கொடுத்தா தான் நீங்க வந்து கூட்டணிக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாலு இதுல செய்தி
இல்ல அதான் இது இது மாதிரி எல்லாம் பரவலா வந்துட்டு இருக்குது. ஆஹ் ஒவ்வொரு ஒவ்வொரு செய்திகள் இது அதுக்காக தான் ஒட்டு மொத்தமா சொல்றதுக்காக தான் இன்னைக்கு கூப்பிட்டது காரணமே வந்து இந்த மாதிரி எல்லாம் செய்தி வருது.
டிலே காரணம்
இல்ல, அதுதான் டிலே காரணம் அப்படின்னு சொல்றாங்க
இல்ல டிலே அப்படி இல்லை, இல்ல இல்ல அப்படி இல்லை.
கூடுதல் சீட்.
அது டிலே எது, அது வந்து எங்க கட்சியில வந்து நாங்க இந்த முறை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கறதுதான் எங்களுடைய நிலை.
கேட்டா எவ்வளவு தொகுதி கேட்கறது எவ்வளவு?
நிர்வாகிகளின் எதிர்பார்ப்பே அவங்களோட பிரியாரிட்டி லிஸ்ட் என்னவா இருக்கு சார்? கருத்து கேட்டிருக்கீங்கன்னு சொல்லிருக்கீங்க, என்ன மாதிரியான டிமாண்ட் ஃபார் பிரியாரிட்டி அவங்க சொல்றாங்க?
இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல அதெல்லாம் அதுக்கெல்லாமே விளக்கம் இன்னும் நாலஞ்சு நாள் வருங்க.
Okay, thank you.
Sir. தனித்து தனி சின்னத்துல போட்டி விடுவீங்களா இல்ல மற்ற கட்சிகளோட?
Thank you. இல்ல, அதாவது வந்து அது அதெல்லாம் புதிய தமிழகம் கட்சி எப்பொழுதுமே வந்து நாங்க வந்து எல்லா காலகட்டத்திலையும் நாங்க வந்து சின்னம் வாங்கி தான் போட்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வந்து சின்னம் கொடுப்பாங்க. அதெல்லாம் நாங்க
இல்ல, கடந்த முறை இரட்டை கூட வந்து நீங்க போட்டி போட்டீங்க. அது போல இந்த முறை
இல்ல, அது அது மாதிரி நிலைகள்லாம் இல்லைங்க. இப்ப வந்து நாங்க வந்து புதிய தமிழ் இப்ப எல்லா கட்சிக்கும் தனி தேர்தல் ஆணையம் எல்லா கட்சிக்குமே சின்னம் கொடுக்குறாங்க. அதனால அது அது அதுல பிரச்சனை இல்லை.
எவ்வளவு சீட் வந்தா நீங்க?
இல்ல, அதெல்லாம் இப்போ ஒண்ணும் இல்லைங்க. நாங்க வந்து இப்போ இந்த இதை மட்டும் தயவு கூர்ந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு சின்னம் கொடுத்துருக்காங்களா இப்ப? தனி சின்னம்.
இல்ல, நான் இல்ல இல்ல எல்லா கட்சிக்கும் எங்களுக்கு வந்து நாங்க நம்பர்ஸ் கொடுத்த அவங்க வந்து ஆள் ஆள் கண்டஸ்டிங் ஆள்னு போட்டு வாங்கிட்டாங்க. நாங்க வந்து குறிப்பிட்ட நம்பர் போட்டிருக்கிறோம். அதனால அது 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 எலெக்ஷனுக்கு அஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் கொடுப்பாங்க. Okay, thank you.
Thank you sir, thank you, thank you. தமிழக வெற்றி கழகம் கோயில்ல நிறைய பேர் தேசிய ஜனநாயக கூட்டணியில பார்க்கலாம்.
நீங்க நீங்க எந்த கூட்டணி இருக்கிறீங்களோ அந்த கூட்டணிக்கு வரணும்.
நீங்க போட்டுக்க தீர்மானத்துல பார்த்தா அறுபது சதவீதம் திமுகவுடைய நிறைவேற்றக்கூடிய தீர்மானங்கள் புறமே திமுக தான் பண்ணியிருக்காங்க.
இல்ல, அதற்கான ஒரு அச்சாரமா கூட
அந்த பூசாரிகள் சொன்னீங்க இல்லையா, அந்த பூசாரிகள் பத்தி போட்டிருந்தீங்க, கோயில் பூசாரிகள், அதெல்லாமே திமுக செயல்படுத்தி தான் இருக்குது சார். நீங்க போட்டுட்டு உங்களுடைய தீர்மான புத்தகத்துல இருக்கிறது அறுபது சதவீத விஷயங்கள் வந்து திமுக
சரி, அதுக்கு தொண்ணூறு சதவீதம் எகென்ஸ்ட் தான் இருக்குமே. Thank you. Okay, thank you, thank you.